வணக்கம். ஆங்கர் நியூஸ் செய்திகள் வாசிப்பது சுதா. கோவையில் ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் சார்பில் ஸ்மார்ட் இந்தியா இரண்டாயிரத்தி பத்தொன்பது மூன்றாம் முறையாக நடைபெறவுள்ளது. உலகின் மாபெரும் மின்னணு மென்பொருள் உருவாக்கம் போட்டியினை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தொலைநோக்கு திட்டமான டிஜிட்டல் இந்தியா மிஷன் திட்டத்தை மேம்படுத்தி பெருமை சேர்க்கும் வகையில் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் இரண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளில் கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற உள்ளது. மாணவர்களின் கூட்டமைப்பு முயற்சியாக ஸ்மார்ட் தொடர்பு, சுகாதார பராமரிப்பு, உயிரியல் மருத்துவ உபகரணங்கள், விவசாயம் மற்றும் கிராம வளர்ச்சி, ஸ்மார்ட் வாகனங்கள், மேலும் ஆற்றல் வளங்களை பாதுகாக்கும் பணிகள் மற்றும் கண்காணிப்பு போன்ற துறைகளில் மாணவர்களின் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை மாணவர்களே வடிவமைக்க உள்ளனர். இதில் மாணவர்களின் வடிவமைப்புகள் அனைத்தும் இந்திய பொருளாதார சந்தையை மேம்படுத்த மிகவும் முக்கிய பங்காக உருவாகும். அதனை மேம்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற உள்ளது என கோவை பந்தய சாலையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் இன்று இதற்கான பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவித்தனர். இன்று நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கிருஷ்ணா கல்வி குழுமங்களின் தலைவர் ஸ்ரீமதி மலர்விழி அவர்கள் தலைமை தாங்கி மாணவர்களின் படைப்புகளை கிருஷ்ணா கல்வி குழுமம் எப்போதும் மேம்படுத்தும் வகையில் திகழ்ந்து வருவதாக கூறினார். மேலும் வர இருக்கும் மார்ச் மாதம் இரண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளில் நடைபெறவுள்ள ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஒரு போட்டியாக நடைபெற இருப்பதாகவும், இதில் மாணவர்கள் தங்களின் முழு திறனை வெளிக்காட்ட இருப்பதாகவும், இந்த போட்டிகள் சுமார் முப்பத்தி ஆறு மணி நேரங்கள் இடைவிடாது தொடர்ந்து போட்டியாக நடைபெற இருப்பதாகவும் கூறினார். அது மட்டுமின்றி நாடு முழுவதும் நாற்பத்தி எட்டு ஒருங்கிணைந்த மையங்களில் நடைபெற இருக்கும் இறுதிப் போட்டியில் சுமார் பத்தாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான பொறியியல் மாணவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் எனவும், அவர்களை ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி மூணு குழுக்களாக பிரிக்க தமிழகத்தில் மட்டும் ஆறு ஒருங்கிணைந்த மையங்கள் செயல்பட இருப்பதாக அவர் தெரிவித்தார். இதன் முதன்மை பங்கு வகிக்கும் கிருஷ்ணா பொறியியல் கல்லூரி கடந்த இரண்டு ஆண்டுகளாக வெற்றி பெற்றதை தொடர்ந்து மூன்றாம் வருடமாகவும் போட்டியிட இருப்பதாக அவர் தெரிவித்தார். மேலும் மார்ச் மாதம் துவங்க இருக்கும் இந்த போட்டியை மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் ஸ்ரீ பிரகாஷ் ஜவடேகர் அவர்கள் காணொலி வாயிலாக டெல்லியிலிருந்து துவக்கி வைக்க உள்ளார் எனவும், கிருஷ்ணா பொறியியல் கல்லூரியின் முதல்வர் ஜேனட் மற்றும் பலர் கலந்து கொள்ள இருப்பதாக அவர் கூறினார். ஆங்கர் நியூஸுக்காக ஜான் தினகரனுடன் கமலநாதன்.
Hackathon is a beautiful vision of our Prime Minister, Honorable uh, Modi ji. Uh, M H R D, A I C T E and Persistent Systems Pune jointly together is organizing the Smart India Hackathon uh, two thousand nineteen, and we are the one of the institutions which is hosting the Smart India Hackathon third consecutive year. So that's a privilege extended by the ministry and A I C T to us, and we are very happy to host this. Uh, இந்த Smart India Hackathonல uh, இந்த தடவை nineteen மினிஸ்ட்ரியோட problems plus ninety five industries உடைய ப்ராப்ளம்ஸ் ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்து, அதில் students thirty six hours நான் ஸ்டாப்பாக ஒர்க் பண்ணி they'll develop the solution for this. And the first prize is one lakh, second prize is seventy five thousand, third prize is fifty thousand. நம்மளுடைய ரூரல் டெவலப்மெண்ட் மினிஸ்டர் இனாக்ரேட் பண்ணுறாங்க இதில், ப்ளஸ் இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட் மிஸ்டர் சித்தார்த்தாவும் சேர்ந்து இனாக்ரேட் பண்ணுறாங்க. Then we have the valedictory on eighth March, eight third March, sorry, third March eight P M valedictory இருக்குது. So you can talk.
Anchor நியூஸுடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.